in <laughs> a السلام عليكم ورحمة الله, ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله العظيم القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه ونيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم حاميم والكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين وقال النبي صلى الله عليه وسلم ان اللہ ينظر فی هذه اللیلۃ الى سماء الدنیا هل من مستغفر فاغفر له هل من مسترزق فارزقه هل من مبتل فاعافيه او كما قال علیہ الصلات <سؤال> والسلام <سؤال> لنیمک مومنین گلے اللہ نلڑیار گلے ارمی نائیہم صلی اللہ علیہ وسلم ورگلین باقیم جرائیت امت مار گلے பம்பு சுகானா அவனுடைய மேலான கட்டளையை ஜிம்மாவுடைய பரதை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் மேலான வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முகமது பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள் அருளார்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹுத்தாலா தாலா அம்மை சார்ந்தவர்களையும் கபூர் செய்திருவார் பாக்கியமான தொடரான மூன்று மாதங்கள் ஒன்று சங்கையான ரஜபுடைய மாதம் தொடர்ந்துள்ள சாபானுடைய மாதம் அதற்கு அடுத்த அருளான ரமுதானுடைய மாதம் இதிலே ரஜபுடைய மாதம் என்பது சமபாதி வல்லறம் வானங்களை பூமியை படைத்து அந்த நாளிலிருந்து அது மகத்துவம் பெற்றது அருமா துணும் நான்கு சங்கையான மாதங்கள் இந்த குரான் சிறுகிறது அதிலேயே ஒன்று ரஜமுடைய மாதம் அல்லா சொல்வான் பூமி வானங்கள் படைக்கப்பட்ட அந்த நாளிலிருந்து அதற்கு சிறப்பு உண்டு அதே போல் ரமதானுடைய மாதம் அதனுடைய கண்ணியத்தை யாருக்கும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை அதனுடைய ஒவ்வொரு நொடியும் பாக்கியமானது ரமதானுடைய பகல் இரவு அதனுடைய ஒவ்வொரு பகுதியும் அருள் நிறைந்தது என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை அதே போல் சல்லா செல்லம் சொன்னார்கள் ரமதானுக்கும் சாபான் ரமதானுக்கும் ரஜவுக்கும் மத்தியில் ஒரு மாதம் இருக்கிறது லாக்கர் என அந்த இடைப்பட்ட இந்த மாதத்தை பற்றி நிறைய பேர் கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள் கண்மணி ரசூல் கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள் அதுதான் சங்கையான சாஹானுடைய மாதம் என்று இதனுடைய பெருமைகளை இதனுடைய உயர்வை இந்த மாதத்தினுடைய மேன்மைகளை எல்லாம் சொல்லி காண்பிக்கிறார் அல்லாஹு தாலாவிடத்தில் அமர்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதம் என்று சொன்னார் ரப்பிடத்திலே நாம் செய்யும் அமல்களை உயர்த்துவதற்கு நான்கு நிலைகளை பெருமக்கள் சொல்வார்கள் முதலாவது ஒவ்வொரு நாளும் நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது அதே போல ஒவ்வொரு வாரமும் உயர்த்தப்படுகிறது வருடத்தில் ஒரு வரு மாதம் அதுவும் உயர்த்தப்படுகிறது நம்முடைய ஆகில் முடிகின்ற நேரத்தில் அமல்கள் மூடி வைத்து உயர்த்தப்படுகிறது இதனை ஒவ்வொரு நாளும் என்று சொன்னால் பஜருடைய தொழுகையிலும் அசருடைய தொழுகையிலும் நேற்று அசரில் இருந்து என்னென்ன அமல்களை செய்தாரோ அது முழுவதுமாக பஜிர் அந்த பஜிரிலே வரக்கூடியவர்கள் அந்த அமர்களை கொண்டு செல்கிறார்கள் அந்த பஜிரிலிருந்து அசர் வரை எதை செய்கிறார்களோ அந்த அமர்களை மனக்குகள் அசருக்கு வருபவர்கள் கொண்டு செல்கிறார் சல்லா செல்லும் சொன்னார் அதே போல ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் ஒரு மனிதன் வெள்ளிக்க இருந்து என்ன அமல்களை செய்கிறானோ அதை அதற்கு அடுத்துள்ள திங்கக்கிழமை வரை உள்ள அமல்களும் அதே போல செவ்வாய் காலையில் இருந்து அவன் அதற்கு அடுத்து வியாழன் வரை எதை செய்கிறானோ அதையும் வாரத்திற்கு இரண்டு தடவை அமல்கள் உயர்த்தப்படுகிற உயர்த்தப்படக்கூடிய அமல்களுடைய தினம் என்ன அதனுடைய நிலை என்ன ஒவ்வொரு நாளும் உயர்த்தப்படுவதும் ஒவ்வொரு வாரம் உயர்த்தப்படுவதும் வாரத்திற்கு இரண்டு வரை உயர்த்தப்படுவதும் அதே போல வருடத்திற்கு ஒருவரை உயர்த்தப்படக்கூடிய ஒரு புனிதமான மாதம் ஷாபானுடைய மாதம் செல்லும் சொன்னார்கள் இந்த மாதத்தில் மனிதர்கள் செய்யக்கூடிய விசேஷமான எல்லா அமல்களையும் அல்லா உயர்த்தப்படுகிறது எனவே அந்த மாதத்தில் நான் தப்பிடத்தில் ரொம்ப நெருங்குவதற்குண்டான ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறேன் என்று அதிர்த்த சூழ்வதாக சல்லா செல்லும் சொன்னார் அதே போல் ஷாபான் ஷஹரி ஷாபான் என்னுடைய மாதம் என்று சொன்னார்கள் சரபாஸ் ரஜபு சகரு இவ ரமதான் மாதம் அதே போல் இந்த ஷாபான் மாதம் என்னுடைய மாதம் என்று சொன்னார் சங்கியானவர்களே அவர்களுக்கு உண்டான எல்லா பாக்கியத்தையும் அல்லாஹ் அதை இந்த மாதத்தில் தான் கொடுத்தார் உலகத்திலே ஆசிரியங்கள் ரப்பை நெருங்குவதற்கும் ரசூலின் அன்பை பெறுவதற்குமாக அல்லாவுடைய ரசூலின் மீதுள்ள கொண்ட அந்த காதல் கொண்டு செலவாட்டை ஓடுகிறார்களே இந்த செலவாத்தினால் உண்டாகக்கூடிய பயன்பாடுகள் இருக்கிறது ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சின்ன மறதியிலிருந்து நாளை நெருக்கத்தை பெறக்கூடிய காரியங்கள் வரை செலவாத்தினுடைய பயன்பாடுகள் என்பது ஏதாவது காரியத்தை மறந்தோ அதற்காக ஒரு செலவாத்து ஓதுவதில் இருந்தது அதுவும் சகாவிகள் சொல்லித் தருவதுதான் அதிலிருந்து சன்னதாசனுடைய நெருக்கத்தை கியாமத்திலே யார் என் மீது அதிகம் செலவாத்து சொல்கிறார்களோ கியாமத்தில் எனக்கு நெருக்கமாக இருப்பான் என்று

சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் முத்தாரா உத்தரவிட்டானே அந்த மகத்தான சலவாத்தினுடைய அந்த வாக்கியம் இறக்கப்பட்டது எனக்கு அருளப்பட்டது இந்த சாபானுடைய வாதம் என்று ஒரு சலவாத்தினால் ஒரு மனிதனுடைய ஒரு மோகினுடைய பத்து தரஜாக்கள் உயர்த்தப்படுகிறது பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்றெல்லாம் சோபனம் வரக்கூடிய சலவாத் சலவாத்தினுடைய மாண்பு என்பது தனியானது அது உயர்வானது அந்த மகத்தான சலவாத்தினுடைய பேரவனை கொண்ட அந்த ஆயத்தை அல்லாஹ் தாரா இந்த சாபானில்தான் இறக்கி தந்தான் என்று சொன்னார் அதே போல அல்லாஹுடைய உரிமையையும் எனக்கு இந்த அந்த உரிமையையும் அல்லாஹு நபிமார்களும் கூட நர்சி நர்சி என்று சொல்வார்கள் மனிதர்கள் எல்லாம் திக்கு தடுமாறு இருக்கின்ற அந்த நேரம் ஒவ்வொரு மனிதனுடைய வாய்களுக்கு சீல் வைக்கப்பட்டு அயோகிதாத்து கல்மனா ஐதியும் ஒரு கர்ஷகந்தோ அருமி சிபோன் அவருடைய வாய்க்கு சீல் வைக்கப்பட்டு கரங்களும் அவருடைய கால்களும் அவர்கள் செய்த கெட்ட செயல்களை அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும் நாள் என்றெல்லாம் சொன்னார் யாரும் யாருக்கும் திணைவர இயலாத ஒரு நாள் எதை கொண்டாவது இந்த நாளில் நாம் தப்பித்து விட வேண்டுமே என்று மனிதன் துடிக்கக்கூடிய அந்த நாள் கியாமத்தினுடைய அமிர்தல் என்பது கற்பனையில் அதனுடைய கடுமையை உணர்த்தி சொல்ல இயலாத அளவிற்குண்டான் அந்த நாள் எல்லோரும் தன்னை பற்றி நினைக்கக்கூடிய அந்த நாளில் அல்லாஹு தாலா நமது நாயகம் செல்லம் அலி செல்லம் அவர்களுக்கு சபாத்தினுடைய மகத்தான பாக்கியத்தை அந்த நேரத்தில் உள்ள அவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த சபாத்தை இந்த உலகத்திற்கு கொடுத்தார் அதற்கும் மக்கள் மக்கள் எல்லாம் திக்கு தடுமாறி ஆதம் அலி இஸ்லாம் இடத்துல போவாங்க ஆதம் அலிஸ்லாம் சொல்வார்கள் எல்லாம் சொர்க்கத்தில் என்னை வைத்திருந்தான் இந்த மரத்திற்கு அருகில் கூடாது என்று சொன்னான் நான் மறந்து அதை சாப்பிட்டேன் என் ரம்பு அதை பற்றி கேட்பானோ என்று கவலையாக இருக்கிறது நூலை இஸ்லாம் இடத்தில் செல்லுங்கள் நூலை இஸ்லாம் இடத்தில் செல்வார்கள் தொள்ளாயிரத்தி எண்பது வருஷ காலம் இரவு பகல் என்று பாராமல் மக்களை வீணின்பால் நான் அழைத்தேன் அவர்களை நான் சொன்னேன் எல்லா நேரத்திலும் ஆனால் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷ காலம் அவர்களுக்கு இன்னைக்கு எதிராக இருந்தார்கள் எனவே கடைசியாக நான் விலகியாகி நான் அந்த மக்களுக்கு எதிராக துவா செய்து விட்டேன் அதை குறித்து என் ரப்பு கேட்பானோ பயமாக இருக்கிறது என்று ஒவ்வொரு நபிமார்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே செய்த அந்த காரியங்களை நினைத்து நினைத்து அடுத்த அனுப்புவார் இதற்கு ஈசா அலகி சலாம் கடைசியாக நான் ரப்பை வணங்க சொன்னேன் அவர்கள் என்னை வணங்கினார்கள் இது குறித்து நான் கேட்கப்பட வேண்டும் என்று பயப்படுகிறேன் நீங்கள் எல்லாம் செல்லுங்கள் ரசூல் இல்லா செல்லம் வாழத்திற்கு செல்லுங்கள் என்று உலகத்து மாண்களுக்கு சொல்லப்படும் அதீசிலே அவர்கள் மக்கள் எல்லாம் செல்வார்கள் அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் அந்த நேரத்தில் என் ரப்பக்கு முன்னால் நான் சுஜூதில் விடுவேன் சுஜூதில் விடுந்து என்னை ரப்பனுடைய மகாமிதுகளை அவனுடைய உயர்வை அவனுடைய புகழை அவனுடைய கண்ணியத்தை கீர்த்தி எல்லாம் என் சுஜூதில் இருந்தான் என்றப்பை ரப்பை அல்லாஹ் அல்லாஹு தாலா சொல்வான் யா முகம்மது இரு சல் துரக்கா முகமது அல்லாஸ்து மாட்டை எழுந்திருங்கள் எழுந்திருங்கள் நீங்கள் கேட்டது கொடுக்கப்படும் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் கேட்டதை எல்லாம் ரப்பு கொடுப்பான் நீங்கள் திருப்திப்படுகிறீர்கள் என்று ஏற்கனவே நான் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறேன் கேளுங்கள் என்று அல்லாவுடைய ரசூரிடத்தில் சொல்லப்படும் சல்லா செய்வார் பொதுவாக எல்லாம் ஆண்டருக்கும் ஐந்து வகையான சபாத்தை இமாம் ஐனி அஹமத்துல்லா என அவர்கள் அதீதனுடைய ஒளியிலே சொல்லி காண்பிப்பார் மகத்தான அந்த சபாத்தினுடைய பாக்கியம் எல்லாம் சொல்கிறார்கள் நீண்ட நேரம் நீண்ட நேரம் நீண்ட நேரம் ஒரு நாள் இரவேரே செல்லா செல்ல சுஜூ செய்திருந்தாரு எந்த அளவுக்கு நீண்ட நேரம்னா செல்லாங்களோ அப்படின்னு நான் நினைச்சேன் அதனாலே துய்ரக் நாம் கிட்ட போய் அவங்களுடைய கட்ட விரல லேசா அசஞ்சு பார்த்தேன் எனக்கு அந்த அளவுக்கு நீண்ட நேரம் அவர்கள் எழுந்து இந்த இரவு என்னவென்று தெரியுமான்னு கேட்டான் தெரியுமான்னு கேட்டான் சொல்லிவிட்டு சொன்னார்கள் லைலத்து மிஸ் சிவன் சாபான் சாபானுடைய பதினைந்தாம் நான் இரவு அல்லாஹு தாலா எனக்கு சபாத்தினுடைய பாக்கியத்தை கொடுத்தான் அதை மூன்றில் ஒரு பங்கு கொடுத்தான் என் அப்புக்கு நான் நன்றி செலுத்தினேன் பதவியை கொடுத்தான் பகுதியை கொடுத்தான் அப்பொழுதும் நன்றி செலுத்தினேன் நல்லா முழுவதற்குமான அமுழுவதற்குமான ஷபாத்தினுடைய உரிமையை எனக்கு தந்தான் என்று கண்மணி முகமது ரசூர்ல்லாஹி சல்லா செல்லும் சொன்னார்களே மகத்தான அந்த சபாத்தனுடைய பாக்கியம் அதை பெரும் நெசில்வையும் வந்தான் நமக்கு தந்திடல வேண்டும் மகத்தான அந்த சபாத்தனுடைய பாக்கியம் வழங்கப்பட்டது சங்கையான சபானுடைய மாதத்தில் என்று அதர்த்த ரசூர் உல்லாஹி செய்தியை பெருமக்கள் சொல்வார் அதனால என்னுடைய மாதம் என்று சொன்னார்கள் இதுபோல் ஏராளமான காரியங்கள் இந்த ஷாபானுடைய மாதத்தில் அவர்களுக்கு வழங்கப்பட்டது கண்ணி மாணவர்களே அதே போல அல்லாஹு தாரா இந்த சாபானிலே நிறைவான மன்னிப்பை அளிக்கிறான் என்று சந்தாசனம் சொன்னார் வனு கல்பு கோத்திரத்தாருடைய ஆடுகளின் முடிய அளவுக்கு அடர்த்தியான முடி கொண்ட நிறைந்த முடி கொண்ட அந்த ஆற்றினுடைய முடி அளவிற்கு வாழ்க்கையிலே பாவங்களை செய்திருந்தாலும் அல்லாஹுத்தாலா இந்த சாஹானுடைய புரிப்பான் பதினைந்தாம் நாள் இரவிலே அல்லாஹுடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்று அருமையின் ஆயுதம் செல்ல நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகின்ற மாதம் என்பது மாத்திரம் அல்ல ஒரு மனிதனுடைய அடுத்த வருஷத்தினுடைய காரியங்கள் தீர்மானிக்கப்படுவதும் இந்த சாக அடுத்த வருஷம் வரை உள்ள ஒரு மனிதனுடைய ஆயுள் அவனுடைய ரிசு அவனுடைய திருமணம் அவனுடைய ஆரோக்கியம் அவனுடைய நிக்கா அவனுடைய குழந்தை பெறுதல் என்பது சம்பந்தமா அவர் மனிதனுடைய வாழ்க்கையின் காரியங்களை அல்லாஹு தாலா மறக்குவார்களிடத்தில் அடுத்த வருஷம் வரை ஒப்படைக்கக்கூடிய அந்த காரியமும் சங்கையான சாபானில் தான் நடைபெறுகிறார் அல்லாஹ் குரானிலே சொல்கிறான் எம்ஹன் வாஹுமா இசுவித் உம்மல் கிதாப் அல்லாஹு தாலா அவன் நாடியதை அழிக்கிறான் அவன் நாடியதை தரிப்படுத்துகிறான் ஒழிந்தகு உம்மல் கிதாப் முருள நூறு அவனிடத்தில் இருக்கிறார் எல்லாவற்றையும் எழுதி வைத்திருக்கிறான் மனிதருடைய துவா அவனை கவலை அவனுடைய கேட்டுதல் இதை கொண்டு நல்லா தானா சிலதை அடிக்கிறான் சில காரியங்களை கொடுக்கிறான் நசூர்லா செல்லும் சொன்னார்கள் இந்த இரவிலே என் முருகி துன்யா இந்த இரவில் நல்லா தானா அடியார்களோடு நெருங்கி வருகிறான் அல்லா அடியார்களோடு எப்பொழுதும் நெருக்கமா தான் இருக்கிறான் நாம எழுதுறமாங்கிறது முக்கியம் மனிதர்களுக்கு அவனுடைய பேரில் நெருங்கி வரக்கூடிய காரணம் அல்லா கேட்கிறான் இந்த நான் அவர்களை மன்னிக்கிறேன் இந்த இரவிலே ரிசுக்கை கேட்பவர்கள் உண்டா நான் உண்டாசு அழைக்கிறேன் வாழ்க்கையில் சோதனைக்குள்ளாக்கப்பட்டவர்கள் உண்டா அவர்களுக்கு நான் அதை நிவர்த்தி செய்கிறேன் என்று அதர்த்தரசு முன்வாகி செல்லா செல்லும் இந்த இரவில் அல்லாஹ் சொல்வதா நமக்கு சொல்லித் தந்தார் கண்ணி மாணவர்களே அதனாலே இது மன்னிப்பின் இரவு சாகவானுடைய பதினைந்தாம் நாள் பராத் என்று நாம் சொல்லக்கூடிய அந்த இரவு அது மன்னிப்பின் இரவு அது ரிசுக்கினுடைய தீர்மானத்தினுடைய ஒரு இரவு அதே போல அந்த இரவு பல்வேறு வகையான பாக்கியங்களை கொண்ட இரவு என்று திருமக்கள் சொல்வார் மன்னிப்பு வணங்க அல்லா நெருங்கி வருகிறான் என்று சொன்னால் அல்லா எப்பொழுதும் நெருக்கமாகத்தான் இருக்கிறான் ஒவ்வொமாக்கும் ஐநோமா குண்டும் நீங்கள் எங்கிருந்தாலும் அல்லா உங்களோடு இருக்கிறான் இளை அவர்களின் பிணறி நரம்பை விட அவர்களுக்கு நான் சமீபித்திருக்கிறேன் என்று அருள் அருள்வரையிலே சொல்கிறான் ஆனால் அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் நாம் அம்மை நெருங்கினால் குரானிலே ஒரு ஆயத்து வருகிறது ரஹமதி செய் என்னுடைய ரகமத் என்பது எல்லா பொருள்களின் மீது விசாலமாக இருக்குதுன்னு நல்லா சொல்றான் ஒரு பெரியவங்க இடத்துல வாய் வாய்சி விஸ்தாமி ரஹமத்துல்லா என்னை கருதுகிறேன் செய்தான் போய் கேட்டானா என்னுடைய ரஹமத் எல்லா பொருள்களின் மீது விசாலமா இருக்குதுன்னு நல்லா சொல்றானே அப்படியானா நானும் ஒரு பொருள் தானே என் மீதும் அல்ல அவனுடைய ரஹமத் இருக்க வேண்டும் அல்லவா இல்ல நீமெல்லாம் செய்தித்தான் உனக்கெல்லாம் அந்த ரகமத் இல்லை அப்படின்னு சொன்னா அப்ப நான் அந்த பொருள்கள்ல உட்பட்டவன் இல்லை அப்ப நான் அல்லவா தான் இருக்கணும் நான் ஒன்று அந்த பொருள்கள் உலகத்தினுடைய படைப்புகளில் ஒன்றாக நான் இருக்க வேண்டும் இல்லை நீ அப்படி இல்லை என்றால் நான் சப்பா இருக்கணும் சொன்னார்கள் என்று வருகிறது அல்லா அப்படி ரஹமத்து விசாரமானதுதான் கட்டிட விசாரமானது உணவு எல்லோருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்றால் வந்தவர்கள் சாப்பிடலாம் அர்த்தம் இட விசாரமானது வந்தவங்க இடத்தை அனுபவிக்கலாம் என்ற அர்த்தனையை வர அதனால ஒவ்வொரு இடத்துல அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு இந்த கடம்பை தேடி போவது அர்த்தம் அல்ல அல்லாஹுடைய ரஹமத்தில் நுழைய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் முற்பட்டால் முயற்சித்தார் அதற்கான காரியங்களில் ஈடுபட்டார் தொடர்பு வரணும் சொல்றோம் போன் ஆகும் எப்படி தொடர்பு வரும் ஓதான் வாழ்க்கையிலே ரப்பினுடைய ரஹமத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் அதற்கு சில விதமான தயாரிப்புகளை ரப்பிடத்தில் நாம் துவா செய்வது அல்லாஹ் விடத்தில் பாவங்களை நினைத்து அழுவது எந்தெல்லாம் ஒரு மனிதன் இந்த இரவை பாக்கியத்தோடு கடிக்கிறான் என்று சொன்னார் அல்லாஹு தாலா அவனுடைய நெருக்கத்தின் காரணத்தினால் அவனுக்கு மன்னிப்பு வழங்கப்படுகிறது விசுக்கு விசாலமாக்கப்படுகிறது அவனுடைய வாக்கிய எல்லா விதமான பாக்கியங்கள் வழங்கப்படுகிறது வாக்கியம் எல்லா விதமான சோதனைகளிலிருந்து பாதுகாக்கப்படுகிறான் யார் தர முடியும் ஆகியோரை உலகத்தில் எவ்வளவு நெருக்கமான யாராவது யார் ஒரு மனிதனுடைய ஆயுளை நீட்டி தர முடியும் வாக்கியத்தை அந்த பேரவரை ரப்பு தன் கையில் வைத்திருக்கிறார் அருமையானவர்களே நாம் ரப்புக்கு நெருக்கமானவர்களால் இருந்தால் பெருமக்கள் சொல்கிறார்கள் இரண்டு வாய்ப்புகளை அல்லா தந்து கொண்டே இருக்கிறார் ஒன்னே நான் சொன்ன அல்லாஹுடைய பாதுகாப்பு எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறார் ரப்போடு நாம் நெருக்கமாக இருந்தால் அல்லாஹருடைய பாதுகாப்பில் இருக்கிறோம் என்ற அர்த்தம் அதே போல அல்லாஹோடு நெருக்கமாக இருந்தோம் என்று சொன்னால் காரணங்களை எல்லாம் தாண்டி அல்லாஹ் வாக்கியத்தை தருகிறார் காரணங்களையும் தாண்டி வாக்கியங்களை தருகிறான் என்று ஆயத்தை வைத்து பெருமக்கள் நமக்கு சொல்வார் அதே போல் இந்த இரவில் புனிதமான இந்த சாபானுடைய பதறிந்தாலான இரவில் தான் கண்மணி முகமது ரசூல் உல்ல சல்லா செல்லம் அவர்கள் சங்கையான ஜென்மத்தில் பக்கையிலே இந்த பொது கபிரிஸ்தானில் நின்று நீண்ட நேரம் துவாசிதார் அன்னை ஆலிசார்லான சொல்கிறார்கள் நான் பார்த்தேன் சல்லா செல்லம் காணல்ல தேடினேன் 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 கடைசியாக ஜன்னத்தில் வக்கையில் நின்று சந்தாசனம் உருக்கமாக அழுது அவங்க துவா செய்து கொண்டிருக்கிறார்கள் இது மன்னிப்பின் இரவு அதனால இந்த மன்னிப்பு ஆகிவிட்டவர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காக நான் துவா செய்கிறேன் என்று கண்மணி ரசூருவாய் செல்லா செல்லம் உயிரோடு இருப்பவர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் இந்த மன்னிப்பை நான் துவா செய்து ரப்படத்தில் கேட்டேன் என்று சொன்னார் அருமையானவர்களை அருளான வாக்கியமான அந்த புனிதம் நிறைந்த மூன்று மாதங்களிலும் அல்லாஹ் மூன்று இரவை வைத்திருக்கிறார் ஒன்று அல்லாஹா ரஜபுடைய மாதம் ரஜுவனுடைய அந்த சங்கையான புனிதம் நிலையின் மேராஜனுடைய மாதத்தில் மூன்று பாக்கியங்கள் இந்த உம்பத்திற்கு கிடைத்தது அதனாவது அல்லாஹ் தொழுகையை தந்தான் இரண்டாவது சூரத்தில் பக்கராவனுடைய கடைசி இரண்டு ஆயத்துகள் ஆமணர் ரசூர் என்று தொடங்கக்கூடிய அந்த இரண்டு ஆயத்துகள் சங்கையான மகராஜனுடைய இரவில் வழங்கப்பட்ட பாக்கியம் மூன்றாவது யார் இறை வைப்பை விட்டும் சிலை வணங்குவதை விட்டும் நீங்கி இருக்கிறார்களோ அவர்களுடைய செயல்களால் மன்னிப்பு தேடுதலால் அவர்களுடைய கடைசியிலே சொர்க்கத்துக் கொண்டு சேர்ப்பான் என்ற அந்த மூன்று சோபனமும் வதவில் கிடைக்க பெற்றது சர்பானுடைய மாதத்தினுடைய இந்த வர ஆற்றினுடைய இரவு என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் எல்லா காரியங்களையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு இரவாக அல்லாஹ் குரானிலே செல்லக்கூடிய சீஹா இப்ரப்பு குல் அம்ரின் ஹக்கீம் இந்த காரியம் இந்த இரவிலேதான் அவர்களுக்குண்டான காரியங்கள் பிரித்து வழங்கப்படுகிறது மறக்குக இடத்தில் இந்த ஆயத்திற்கு பெருமக்கள் விளக்கம் சொல்வார்களே அந்த புனிதமான சங்கையான சாஹ்பானுடைய மாதம் தொடர்ந்துள்ள ரமதானுடைய மாதத்தின் மேன்மையை யாருக்கும் சொல்ல வேண்டியதில்லை அது அவ்வளவு பாக்கியமானது என்பதில் சந்தேகமே இல்லை அருமையானவர்களே எனவே இந்த புனிதமான அந்த இரவிலே நாம் ஜியார செய்தோம் நம்மை விட்டு விட்ட நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய முன்னோர்கள் அப்படிப்பட்ட நண்பர்களுக்காக வேண்டி நினைவு கூற வேண்டிய ஒரு நாளாக இரவாக அந்த இரவு இருக்கிறது நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்காக ரப்பிடத்தில் கேட்பதற்கான ஒரு பாக்கியமான இரவாக பராத்தனுடைய இரவு என்பது அமைந்திருக்கிறது ரப்படத்தில் ரிசுக்கை தேடுவதற்கும் எல்லா வகையான சோதனைகளில் இருந்து பாதுகாப்பை பெறுவதற்கும் குறிப்பாக இன்றைய காலகட்டத்திலே இந்திய நாட்டிலே உள்ள முஸ்லிம் மக்கள் உண்டான நிலையிலே ஆட்சியிலே ஒரு நல்ல நிலை ஏற்பட வேண்டும் என்பது குறித்தும் கூட இது போல காரியங்களை குறித்தெல்லாம் ரப்படத்தில் கேட்பதற்குண்டான மகத்தான ஒரு இரவாக தனி தனி நிலையிலேயும் பொதுவாகவும் நாம் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் மகா தன்னுடைய பேரருடைய நிரப்புமாக தந்திரல் உரிவான் வாழ்க்கையில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ ரப்பு நமக்கு தந்த ஏராளமான நியாமத்துகளை அனுபவித்துக் கொண்டு நன்றி வெட்ட பல நிலைகளில் வாழ்ந்து விட்டோம் அல்லா தனது கருணையினால் நம்மை மன்னித்து அருள் அல்லாஹ் அல்லா நமக்கு நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானா நிறைவான ஆசயத்தை தந்தருள்வானா ரப்பை வணங்குவதில் இன்பத்தை தருவானா அல்லாஹும் எதுக்கு செய்வதற்கும் அதிகம் அதிகமா அவனுடைய புறானோடு தொடர்பு கொள்வதற்கும் நல்ல காரியங்கள் அனைத்திலையும் அல்லாஹுத்தாரா நமக்கு இன்பத்தை தந்து அதை செய்யும் நசீபை தந்தருள்வானா பாவங்களின் மீது அல்லா வெறுப்பை தந்தருள்வானா அதை விட்டு விலகி வாடும் நசீபையும் தந்தருள்வானாக நம்முடைய ஹலாலான எல்லா ஆஜத்துகளையும் விசேஷமான அவனது கருணையினால் அல்லா கபுள் செய்திருள்வானா அனில் அஹம்துல்லா